வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, நம்மள நிறைய பேர் புதிதாக சொத்துக்கள் வாங்குவார்கள். அந்த சொத்துக்களை வாங்கிய பின் அவற்றை பதிவு செய்ய வேண்டும். பத்திரங்களை பதிவு செய்யும் போது ஒரு சில சொற்கள் தவிர்க்க முடியாதவை. அதில் மிகவும் முக்கியமானது பட்டா, சிட்டா. இவை இரண்டுமே ஒரு முக்கியமான ஆவணமான சொற்களாகும். ஆனால் இந்த பட்டா சிட்டா குறித்த விஷயங்களில் அதிக ஏமாற்று வேலைகளும் நடப்பதனால் இவைகளை பற்றி தெரிந்து வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதில் பட்டா சிட்டாத்தின் அவசியம் என்ன, நிலத்தின் வகையில் கிராம நத்தமா, ஊரகத்தைச் சேர்ந்ததா, டவுன்ஷிப்பா, டூசி பட்டா என்றால் என்ன, இதுக்கு ஆன்லைன்ல நம்ம இதெல்லாம் எப்படி செக் பண்றோம் அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க. புதிதாக வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்குபவர்கள் அதற்கான ஆவணங்களை வழங்கி அவைகளை பெற வேண்டும். ஆனால் அத்தகைய ஆவணங்களில் சில சொற்கள் அல்லது வாசகங்கள் இடம்பெற்றிருக்கும். அதில் பிரத்யேகமாக இடம்பெறுவது பட்டா சிட்டா என்ற சொற்களாகும். பட்டா என்றால் என்ன? பட்டா என்பது ஒருவர் தன்னுடைய சொத்து மீதான உரிமையை சட்ட ரீதியாக நிரூபிக்கும் ஆவணமாகும். அரசு தரப்பில் வழங்கப்படும் இந்த ஆவணத்தில் பட்டா எண், மாவட்டம், வட்டம், கிராமம் மற்றும் நில உரிமைதாரரின் பெயர், சர்வே எண், உட்பிரிவு, நன்செய் நிலமா புன்செய் நிலமா, நிலம் அமைந்துள்ள பகுதி, தீர்வை விவரங்கள் அனைத்துமே முழுமையாக பதிவாகியிருப்பது பட்டாவில் தான். இந்த பட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்டா, கூட்டுப்பட்டா, தூசிப்பட்டா, நத்தம் பட்டா, ஏடி கண்டிஷன் பட்டா, தோராய பட்டா, தூய பட்டா, நில ஒப்படைப்பு பட்டா, டிகேடி பட்டா, ஊரக பட்டா என பல வகைகள் உள்ளன. ஒரு தனி நபர் பெயரில் இருக்கும் பட்டாவின் பெயர் தனி பட்டா என்பார்கள். இதில் நிலத்தின் சர்வே எண், சர்வே உட்பிரிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த உட்பிரிவுக்குண்டான டீட்டெயில் அனைத்துமே அடங்கியிருக்கும். அதே போல் கிராமத்தில் இருக்கும் குடியிருப்புக்கு என ஒதுக்கப்பட்ட நிலம் நத்தம் பட்டா என்பார்கள். வருவாய் கிராமத்தில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அரசால் நத்தம் என வகையப்பட்டிருக்கும் இடங்களில் வசிப்பவர்களுக்கு வழங்கப்படும் பட்டா இதுவாகும். அரசின் புறம்போக்கு நிலத்தில் மரங்களை வளர்க்க வழங்கப்படும் பட்டாவின் பெயர் டூசி பட்டா என்பார்கள். அரசு தனிநபர் அல்லது சமூக ரீதியான குழுக்களுக்கு இலவச பட்டா வழங்கும் போது குறிப்பிட்ட கால வரையறை வைத்து பட்டாவில் நிபந்தனை விதித்து கொடுக்கப்படுவதற்கு கண்டிஷன் பட்டா, அதாவது நிபந்தனை பட்டா என்பார்கள். அதன்படி குறிப்பிட்ட கால வரையறை முடியும் வரை உங்களின் பட்டா இடத்தை அல்லது வீட்டை விற்க முடியாது. தற்காலிக குத்தகை முன்னாள் இராணுவத்தினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஏழை எளியோருக்கு அரசு இலவச நிலம் ஒதுக்கீடு செய்வதற்கு நில ஒப்படைப்பு பட்டா என்பார்கள். அந்த வகையில் குளம் கட்டுவதற்கும் காடு வளர்ப்பதற்கும் மக்களுக்கு வழங்கப்படும் இந்த பட்டா குத்தகைக்கு குறுகிய காலத்துக்கு வழங்கப்படுவதற்கு தற்காலிக குத்தகை பட்டா என்றும் பெயர் உள்ளது. ஒரு இடத்தில் அதிகமான வருடங்கள் இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் அந்த இடத்தினை கட்டாயம் காலி செய்ய வேண்டும் என்று அரசு தரப்பில் வழங்கப்படும் நோட்டீஸ் பெயரு பி மெமோ. இதுதான் பின்னாளில் பீமா பட்டா என்று வழக்கத்துக்கு வந்துவிட்டது. அதே போல சிட்டா என்பது சிட்டாவில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களுடன் சேர்த்து கூடுதல் தகவல்களை கொண்டிருக்கும். அதாவது பட்டாவின் ஒரு பகுதிதான் சிட்டா என்பதாகும். ஒருவருடைய சொத்து எந்த பகுதியில் அமைந்துள்ளது, அதன் அளவு என்ன, அந்த நிலத்தின் உரிமையாளர் நஞ்சை நிலமா, புஞ்சை நிலமா, வறண்ட நிலமா, ஈர நிலமா போன்ற விவரங்கள் அடங்கிய ஆவணத்தின் பெயர்தான் சிட்டா. வருவாய்த்துறை வழங்கும் இந்த ஆவணத்தை கிராம நிர்வாக அலுவலர் நிர்வகிப்பார். அதேபோல் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து தமிழ்நாடு அரசின் e service dot T N dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று view patta F M B chitta T S L R extract போன்ற லிங்கினை கிளிக் செய்து நம்மளுடைய பட்டா சிட்டாவை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இதுக்குண்டான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துக்கிறோம். நீங்கள் எப்படி வீடியோவில் வந்து இதுக்கு உண்டான லிங்க், அதாவது ஆன்லைனில் எப்படி பட்டா சிட்டா fmb இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுறோம், அதுக்குண்டான வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துறேன். அந்த வீடியோ பார்த்தும் கூட உங்களுடைய பட்டா சிட்டா வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் அதில் மாவட்டம், கிராமப்புறமா, ஊரக பகுதியா என்ற விவரங்களில் தாலுகா, கிராமம், வார்டு, சர்வே எண் உள்ளிட்ட விவரங்களையும் வழங்கினால் பட்டா சிட்டா ஆவணம் காட்டிவிடும். அதே போல் அது என்ன வகையான நிலம், அதன் சர்வே எண் என்ன என்பன உள்ளிட்ட விவரங்களை சரிபார்க்க முடியும். வில்லங்க சான்றிதழையும் நாம் ஆன்லைன்லேயே எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு T N reginet dot G O V dot I N slash portal என்ற வெப்சைட்டுக்கு சென்று உங்களுடைய நிலத்தின் வில்லங்க சான்றிதழை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது இரண்டு வகையாக பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று ஆன்லைன் மூலம் இலவசமாகவும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது பேமெண்ட் பண்ணி நம்ம தாசில்தார் ஆபீஸ் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இதிலும் சர்வே எண், கிராமத்தின் பெயர் போன்றவற்றை உள்ளீடு செய்தால் சொத்து யார் பெயரில் உள்ளது, இதற்கு முந்தைய உரிமையாளர் யார் உள்ளிட்ட விவரங்களும், இந்த நிலம் அடமானத்தில் உள்ளதா, இந்த நிலத்தின் பெயர் லோன் வாங்கப்பட்டுள்ளதா போன்ற டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்க சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். பத்திரங்களை பதிவு செய்யும் போது பட்டா, சிட்டா, நிலத்தின் வகை இவற்றை எல்லாமே செக் பண்ண வேண்டும். அதுக்குண்டான ஆன்லைன் லிங்க் இருக்கு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவும் அவசியம். ஏதேனும் சந்தேகம் இருப்பில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.